வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். மோடியை சந்தித்த சுபான்ஷு ISS அனுபவங்களை பகிர்ந்தார். சர்வதேச விண்வெளி ஆய்வை ISS முடித்த இந்தியா திரும்பியுள்ள சுபான்ஷு சுக்லா பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். முன்னதாக வாயில் வரை சென்று வரவேற்ற பிரதமர் நரேந்திர மோடி விண்வெளி பயணம் ஆய்வு குறித்த அனுபவங்களை கேட்டறிந்தார். பின்னர் நாட்டின் மூவண்ணர் கொடியை சுபான்ஷுவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி பரிசளித்தார். அக்சியம் 4 ஃபேஸ் மிஷனில் நாசாவுடன் இணைந்து சுபான்ஷு 18 நாட்கள் விண்வெளி பயணம் செய்து இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தவர். பள்ளி மாணவர்கள் நெரிசல் இல்லாமல் பஸ்ஸில் போகலாம். மாணவர்கள் அரசு பஸ்களில் நெரிசலின்றி பள்ளிக்கு செல்லும் திட்டத்தை சென்னையில் DCM Udhayanidhi Stalin தொடங்கி வைத்துள்ளார். முதல்கட்டமாக 25 பள்ளிகளில் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. அதன்படி காலையில் பள்ளி மாணவர்களை மட்டும் ஏற்றிவிட்டு பள்ளி வளாகத்திற்கு செல்லும் மாநகர பஸ்கள் மாலையில் அதே வழித்தடத்தில் சென்று அவர்கள் பகுதியில் இறக்கிவிடும். மாணவர்களிடம் நீரிழிவு பாதிப்பை குறைக்க வழிகள். 10 முதல் 15 வயதுள்ள 100 மாணவர்களில் 6 முதல் 7 பேர் தூக்கமின்மை பிரச்சினைக்கு மருந்து உட்கொள்வது PSG கல்லூரியின் ஆய்வில் தெரியவந்துள்ளது. இதனை போக்க குழந்தைகள் செல்போன் பயன்பாட்டை குறைக்க வேண்டும். அனைத்து வகை பள்ளிகளிலும் தினமும் 1 மணி நேரம் கட்டாயம் விளையாட்டு, சாக்லேட், பிஸ்கட் போன்ற அனைத்து துரித உணவுகளை தவிர்க்க குழந்தைகளுக்கு வழிகாட்ட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்திய ரயில்வேயின் ஹைடெக் ஐடியா. பசுமை ரயில் போக்குவரத்தை ஊக்குவிக்கும் வகையில் தண்டவாளங்களுக்கு இடையே சோலார் பேனல்கள் மூலம் மின்சாரம் தயாரிக்கும் பணியில் இந்திய ரயில்வே ஈடுபட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த பணிகள் வாரணாசியில் உள்ள பனாரஸில் தொடங்கியுள்ளது. அங்கு 28 பேனல்கள் அமைத்து 15 கிலோமீட்டர் மின்சாரம் தயாரித்து ரயில் என்ஜின் இயக்கப்பட்டதாக எக்ஸ் தளத்தில் ரயில்வே வெளியிட்டுள்ளது. TNPSC குரூப் 2 இரண்டாம் கட்ட தரவரிசை பட்டியல் வெளியீடு. TNPSC குரூப் 2 குரூப் 2A தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் தரவரிசை விவரங்கள் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. இரண்டாம் கட்ட மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு அக்டோபர் 29இல் தேர்வாணையம் அலுவலகத்தில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.tnpsc.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.